நான் வந்து ஒரு பீரியடில் வந்து நானும் ஒரு பெரிய சேலபிள் ஹீரோ தான்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிக ஆடி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
அப்போ வந்து கொடியிலே அப்படி ஒரு பாட்டு வந்திருந்தா ஒரு செமையா இருந்திருக்குமே அப்படின்னு என்னோட மைண்ட் செட்டா இருந்தது.
இல்லை, அதெல்லாம் இந்த படத்தில் எங்களுக்கு இருந்த சீன் ரொம்ப நல்ல சீன்ஸு.
ஆமா.
அது இப்போ இந்த காப்பிரைட் பிரச்சனை ஓடிட்டு இருக்கா. நான் வந்து ஒரு பீரியடில் வந்து நானும் ஒரு பெரிய சேலபிள் ஹீரோ தான். ஒரு 100 படத்தில் ஹீரோவாக நடித்த ஒருத்தனுக்கு வந்து எவ்வளவுதான் சூப்பர் கேரக்டர் அப்படின்னாலும் அவங்க கதை சொல்லல, நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார். ஆனால் மனசுக்குள்ளே வந்து என்ன இருக்குன்னா, நான் நல்லா நடிப்போம், ஆனால் வெளியிலையும் நடிச்சிருப்போம். அதனால் இப்படி ஒரு கேரக்டர் எப்படி சார் யோசிச்சிங்க, வேறு வழி இல்லையில வாழ்ந்தாகணும்ல.
ஆனால் நிறைய சினிமாவில் டைவர்ஸி ஆகுது இல்லை, அதுக்குள்ள ரீசன் நான் கண்டுபிடிச்சேன் என்ன அப்படின்னு சொன்னால்,
பட் உங்க காலேஜ் டேஸ்ல அந்த மாதிரி எல்லாம் ப்ளே பாயா இருந்திருப்பீங்களா? இந்த மாதிரி கேர்ள்ஸ் சைட்டிங் அந்த மாதிரிலாம் எந்த மாதிரி இருந்துச்சு?
ஆமாம், அதெல்லாம் இல்லாட்டி அப்புறம் ஹார்மோன் சரியாக வேலை செய்யலன்னு
டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சார்?
டாக்ஸிக்
விஷத்தன்மையோட, அதாவது ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த கடுப்பு இருக்கும், அப்படி சேர்ந்தது எப்படி இருக்கு பாருங்க.
ஒரு டென்ஷன் ஆயிட்டாரு இப்பவே.
இந்த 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 இடம் எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னடா இது காதல், அப்புறம் எதுக்குடா காதல்?
ஒருத்தர் பாசிட்டிவா இருந்து ஒருத்தர் பிளஸ்ஸா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாதான். பழைய எம்என் ராஜம்மா,
ரெண்டு பேரும் கீழே விழுந்தா பிச்சை எடுக்கணும்.
நீங்க பிக் பாஸ்ல இருந்தனால கமல் சார் வேற வெளியே வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
கமல் சார் தவிர்த்து வேற யார் வந்தாலும் அவர் மாதிரி பண்ணலன்னுவாங்க. ஆனா அவர் இருந்துட்டே லாஸ்ட் இதுக்கு என்ன சொன்னாங்க, ஜட்ஜ்மெண்ட் லாங்கா கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால
Hi guys, it's Barney here from Little Talks. We have Mrperfecthusband team with us. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்,
நல்லா இருக்கும்.
எஸ், ஸோ எஸ், ப்ரொமோஷன்லாம் ஃபுல் ஸ்விங்ல போயிட்டு இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஸோ ரெண்டு பேரையும் வந்து 38 இயர்ஸ் கழிச்சு திரும்ப ஒரே ஃப்ரேம்ல பார்க்குறோம். ஸோ அந்த அந்த ட்ராவல் இருக்கும் இல்லையா, டுவர்ட்ஸ் சினிமாவாக இருக்கட்டும் இல்லை பர்சனல் கனெக்ஷனாக இருக்கட்டும், அது எந்த மாதிரி இருந்திருக்கு? ஏன்னா சார் வந்து எப்போ பார்த்தாலும் அந்த நக்கல் நையாண்டி பண்ணிட்டு ஜாலியாகவே இருப்பார் செட்டில். உங்களை தான் கலாய்ச்சிருக்காரா பயங்கரமா? ஃபர்ஸ்ட் டெபியூ மூவி வேற நம்மளுக்கு, எந்த மாதிரி கலாய்ச்சிருக்காரு உங்களை, அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இல்லை ஃபஸ்ட்டு படம் வரும்போது அப்படி டேரக்டர் அசோசியேட் எல்லாம் சொல்லுவார், இப்போ என்னப்பா வந்து பெரிய ஜெனிஃபர் எந்த இடத்துல நீங்கள் வச்சிருக்கீங்க, அந்த பாட்டு விளையாண்டுருக்கு பாருங்க, கூப்பிடுங்க கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருவாரு அப்படி ஃபுல்லாக.
ம் ஆமா ஆ
அப்புறம் நான் பயப்படவும் சொல்லுவார், பயப்படாம பண்ணிடு பண்ணிடு, ஏதோ ஒரு பேர் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவார். அதனால் அப்போ எனக்கு அந்த குருவோட ஸ்தானம் தான் இருந்தது, பெரிய ஹீரோ இல்லை அவர். அதனால நம்மளுக்கு அந்த சினிமா பற்றியெல்லாம் தெரியாதனால அப்படி பிரமிப்பாக தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா.
அதுக்கப்புறமா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நிறைய பேர் இப்போ சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பெரிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லை, நாங்கள் பக்கத்து பக்கத்து வீட்டில் நேபராக இருக்கோம்.
ம் ஓ
நாங்கள் அவர் நுங்கம்பாக்கம்ல இருக்கார், நானும்
ம்.
ம்
நுங்கம்பாக்கம்ல இருக்கோம். ஆனால் நல்லா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பரஸ்பரம் எப்படின்னா, ஒரு 5 இயர்ஸோ 10 இயர்ஸ் கழித்து பார்த்தா கூட ரெண்டு பேரும் விசாரிச்சுப்போம்.
ம்
ஃபேமிலி நல்லா தெரியும், பிள்ளைங்கள்ட்ட நல்லா பேசுவோம். நாங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதை விட திவ்யாட்ட நல்லா கம்யூனிகேட் பண்ணுவேன் நான்.
ஓகே.
அவங்க வந்து என்னை ஜெனிமான் தான் கூப்பிடுவாங்க. அப்படி அதனால ரொம்ப அந்த ஒரு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது எப்போதுமே சார்கிட்ட.
நைஸ். சூப்பர். அண்ட் எஸ், நீங்க என்ன சார் டிஃபரன்ஸ் பாக்குறீங்க ரேகா மேம்கிட்ட?
இல்லை, ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. இப்போ எனக்கு எப்பவுமே சந்தோஷமாக இருக்கிறவங்கள பார்த்தா எனக்கு பிடிக்கும். அது ஒரு நல்ல வைப் இல்லையா?
ஆஹா. ஆமா.
ரேகா பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அப்படித்தான். ஒரு டல்லாக சோகமாக, இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு படத்துலையெல்லாம் கொஞ்சம் ஹீரோயின் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அழுவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வந்து.
ஆமாம்
பட் முன்ன அப்படியெல்லாம் நான் பார்த்ததே இல்லை.
ஆஹா.
எப்பவுமே ஜாலியாக கிண்டல் அடிச்சுட்டு.
ஆ.
ஆக்சுவலாக ஒரு ஃபஸ்ட்டு படத்தில் வந்து நான் ஹீரோயின்ஸ் வந்து முன்ன மாதிரி 10 மடங்கு டென்ஷனாக இருப்பாங்க. நீ இருந்திருப்பியோ என்னமோ தெரியல, பட்
ம்.
ஆமாம், நான் ரொம்ப
நார்மலாக இதை விட பயங்கர டென்ஷனாக இருப்பாங்க.
ஆஹா.
நீ
அப்படியே நான் எனக்கு அது அவர் பேக்கப் பண்ணி அனுப்பிச்சிட்டா கூட பரவாயில்ல. மூணாவது நாளே எங்கள் டேரக்டர் அடிக்க வந்தார், கொன்னே போட்டுருவேன்.
ஆ. ம்.
அவர் பேட் இப்படி விளையாட சொல்கிறாரு. நான் சொன்னேன், அதை எப்படி சார் பந்து போடாமல் எப்படி பேட் விளையாடணுமா, எப்படி பண்ணுன்றாரு. அவர் பண்ணுற மாதிரி எனக்கு வர மாட்டேங்குது. நாளைக்கு லட்ச லட்சமாக சம்பாதிச்சா எனக்கா கொடுக்க போகிறேன் பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அத்தனை தெலுங்கு பசங்க நிற்கிறாங்க சார், என்ன ஷவுட் பண்ணுறீங்க. எங்கள் அம்மா அப்பா அடித்தா கூட வீட்டுக்குள்ளே தான் கொண்டு போய் அடிக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் முன்னாடி அவரு நிறைய நடிச்சிருக்காரு, அவருக்கு தெரியுது, எங்களுக்கு நடிச்சா தெரியும்.
இங்க வெட்ட வெளியா இருக்கே அப்படி. ஆ. ஆ.
அந்த மீன் பிடிக்கிற சீன்ஸ்லாம் திட்டிகிட்டே இருக்காரு, இப்படி அழுதுகிட்டே இருப்பேன்.
ஆமா.
நம்ம சொல்கிறத செய்யறது அவ்வளோதான்.
ஓ! நைஸ்.
இவர் நல்லா ஆக்ட் பண்ணிடுவாரு, நம்ம அப்படியே மிரட்டுறது. ஏன்னா நான் மிரட்டுற சீன் இவர் தான் அம்மாவை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு மட்டும் அது
ஆ.
இல்லை, பெரிய விஷயம்.
வரலன்னா
ஏன்னா இவங்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை.
ம்.
சம்டைம்ஸ் வந்து வேறு ஏதாச்சும் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க, ஸ்டேஜ் டான்ஸராக இருப்பாங்க, பரதநாட்டிய டான்ஸராக இருப்பாங்க, இல்லாட்டி வந்து ஏதாச்சும் இப்போ உங்களை மாதிரி ஒரு டிவி ஆங்கராக இருந்திருப்பாங்க, ட்ராமாவில் நடிச்சிருப்பாங்க.
ம். ம்.
அதனால வந்து அது எதுவுமே இல்லாமல் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆஹா!
கடலோர கவிதை.
என்னைய கொண்டு வந்து அந்த ஒரு 10 நாள் ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் என்கிட்ட போட்டு காமிக்கிறான்.
இல்ல அவரு
நான் பெரிய பொம்பளை மாதிரி இருக்கேன் சார், அவரு எவ்வளோ ஹைட் இருக்காரு, அதுக்கு ஈக்குவலாக என்ன எடுத்திருக்கீங்க சார் அப்படின்னு நினைச்சேன் நான். ஏன்னா நான் அப்போ அவர் முன்னாடி நான் இப்படி தான் பார்த்தேன் அவரை.
ஆஹா!
இல்லை, பேசிக்கலாக நல்ல ஹைட் தானே.
நான் அதனால நான் இப்படி
ஆமா, ஆமா.
ம்.
பார்த்தேன். ஆனால் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இன்னும் அந்த டீச்சர் வந்து தானே ஹோல்ட் பண்ணுது அந்த ரவுடியை.
ம். ஆமா.
சின்னப்பதாசை வந்து கேரி பண்ணுறது அந்த டீச்சர் தான். அந்த லவ்லேயே அந்த நோட்டத்துலேயே.
அப்பா! That was amazing. ஏன்னா சினிமாட்டோகிராஃபி டைரக்ஷன் வந்து அப்ப இருக்கும்போது வேற மாரி இருந்தது.
ஆமாம்
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நாங்களாம் ஆர்ஓவில் ஆக்ட் பண்ணோம் அப்போல்லாம்.
இப்போ ரொம்ப வேற மாரி இருக்கு இல்லையா? ஆமா. அண்ட் நீங்க அந்த காஃபி குடுக்குற சீன் ட்ரெய்லர்ல பார்த்தேன். அப்போ வந்து கொடியிலே அப்படி ஒரு பாட்டு வந்திருந்தா ஒரு செமையா இருந்திருக்குமே அப்படின்னு என்னோட மைண்ட் செட்டா இருந்தது. உங்களுக்கு ஏதாவது கனெக்ட் பண்ண முடிஞ்சுதா உங்க சீன்ஸ் இந்த சீன்?
இல்லை, அதெல்லாம் இந்த படத்தில் எங்களுக்கு இருந்த சீன் ரொம்ப நல்ல சீன்ஸு.
ஆமா.
அது இப்போ இந்த காப்பிரைட் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதனால போடலன்னு
<laughs>
காஃபி கொடுக்குற சீன்ல காஃபி ரைட் பிரச்சனை வந்துருச்சு.
நினைக்கிறேன். காப்பி கொடுக்குற சீன்லேயே
அது கரெக்டாக சிங்க் ஆயிடுச்சு பாருங்க. அது ஆக்சுவலி நாங்கள் வந்து நான் மழையில் நனைஞ்சு வரும்போது ஒரு கிடுகிடுகிடுன்னு கொடை
காஃபி கொடுக்குற சீன்ல காப்பி ரைட்ஸ் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
பிடிச்சிட்டு வந்து என்னை எப்படி பார்ப்பாரு. அந்த சீனில் மட்டும் எங்களுடைய அடி ஆத்தாடின்னு போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்.
ம்.
அது இளையராஜா சார் சம்மதிச்சாருன்னா அந்த பாட்டு போட்டுடலாம் இப்படி ஃபுல்லாக.
ஆமா.
இது வந்து இந்த my perfect husband அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு என்னென்னா ஒரு different way of telling the story அப்படிங்கிறது.
Yes yes of course.
அது வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். எஸ்பெஷலி வெப் சீரிஸுக்கு வந்து இந்த கண்டென்ட் வந்து பெரிய சக்ஸஸ் ஆன.
ம். ஆமா.
நீங்கள் பாருங்கள், இந்த இது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், ஒரே வெட்டு குத்து ரத்த கலரியாக இருக்குல்ல, ஒரே க்ரைமு, அதெல்லாம் மாறி வந்து இப்படி ஒரு லைட்டர் வெயின் வரும்.
ஆமா. எஸ்.
இதுக்கு வந்து ஒரு பெரிய டேலண்ட் வேணும். அது தாமிரா மாதிரி டைரக்டர்னால தான் முடிஞ்சது.
ம். ஆமா.
ஏன்னா வந்து நம்ம இது வந்து சீரியல் மாதிரி இருக்கக்கூடாது.
ம்.
அதே சமயத்தில் சினிமா பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து வயலன்ஸ் அதிகமாகி போச்சு, ஹீரோயிசம் அதிகமாகி போச்சு.
ஆமா. ம்.
ஸோ ஒரு சீரியல் மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்கு வந்து காரணம் வந்து தாமிராவுடைய டேஸ்ட்டு தான்.
அண்ட் எஸ், நீங்க சொல்லியிருந்தீங்க முன்னாடிலாம் கேட்கும்போது கூட எனக்கு ஒரு நல்ல ரொமான்டிக் சப்ஜெக்ட் மட்டும் கரெக்டா இருக்கும், ஒரு நல்ல டிராமா சப்ஜெக்ட் பண்ணணும், எப்ப பார்த்தாலும் வெட்டு குத்துன்னு இருக்கு, இது கரெக்டா அமைஞ்சிருச்சு சார்.
ம். ஆமாம்.
ஸோ எப்படி இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஃபர்ஸ்ட்?
இல்லை, ரொம்ப என்ஜாய் பண்ணி நடிச்சேங்க. எனக்கு இந்த வீட்டில் விசேஷம்னா நான் ரொம்ப பிடிச்சி நடித்தேன்.
ம்.
அது மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப ரசித்து நடித்த ஒரு படம்.
ஆமா.
இந்த மாதிரி கேரக்டர் பண்ணில் தான் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரியலிஸ்டிக்காக நடிக்க முடியும்.
ஆஹா.
இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்ன உதாரணம் சொல்லணும்னா, இப்போ கோகுலத்தில் சீதையில கார்த்திக் நடிச்சிருப்பார் பாருங்க, சூப்பராக நடிச்சிருப்பார்.
ம். ஆமா.
அது காரணம் அந்த கண்டென்ட்டு, அந்த சீன் கிரியேட் பண்ணி கொடுத்த டைரக்டர் கிரியேட் பண்ணி கொடுத்த விதம், அதெல்லாம் சேர்ந்தா தான் அப்படி வரும்.
எஸ்.
அந்த மாதிரி சப்ஜெக்ட் நடிக்கிறது தான் வந்து எனக்கு பிடிச்சமான விஷயம். ஏன்னா வந்து டெக்னிக்கலாக ஒரு ஹீரோயிஸ்ட்டை பெருசாக தூக்கி காட்டி ஃபேன் எல்லாம் வச்சு அடித்து புழுதியை கிளப்பி காட்டுறது வந்து அது அதெல்லாம் சேர்ந்து பேர் வாங்க வைக்கிறது.
ம். ஆமா.
இது வந்து நம்மளே நடித்து பேர் வாங்கணும்.
Yes.
அதுக்கு வந்து இந்த மாதிரி கதைகள் நடிக்கும் போது தான் முடியும்.
And yes sir, so Sathyaraj sir வந்து நிறைய நியூ டேலண்ட்ஸ்க்கு வந்து ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஸோ இப்போ வர அப்கமிங் டேரக்டர்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை இப்போ நடிக்கிற வெப் சீரிஸ், ஏன்னா இது அப்டேட்டட் இல்லையா, எப்போவுமே சினிமால தான் நடிப்பேன், சீனியர் ஆர்டிஸ்ட் தான் சினிமால தான் இருக்கணும்னு இல்லாமல் நான் வெப் சீரிஸ் ட்ரை பண்ணுறேன், ஒரு டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ ஏன் சார் அந்த மாதிரி ரொம்ப ஓகே நான் இந்த மாதிரி எக்ஸ்போஷர்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட மைண்ட் செட் என்னவாக இருக்கு?
இல்லை, வெப் சீரிஸ் நடிக்கையில் வந்து ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. இப்போ என்னென்னா, நான் வந்து ஒரு பீரியடில் வந்து நானும் ஒரு பெரிய சேலபிள் ஹீரோ தான்.
ம்.
அப்படி இருக்கையில் வந்து ஒரு 100 படத்தில் ஹீரோவாக நடித்த ஒருத்தனுக்கு வந்து எவ்வளவுதான் சூப்பர் கேரக்டர் அப்படின்னாலும் அவங்க கதை சொல்லல, நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
ம்.
ஆனால் மனசுக்குள்ளே வந்து என்ன இருக்குன்னா, என்ன நல்லா வால்டர் வெற்றிவேலை விட, அமைதிப்படை விட, நடிகனை விடவா, பூவழி வாசலை விடவா, மக்கள் என்ன பார்க்க, ஏதோ இந்த நேரத்துக்கு இது ஓகே அப்படின்னு நினைப்பில் தான் நடிப்போம்.
<laughs> ஆமா. ம்.
ஆனால் வெளியிலையும் நடிச்சிருப்போம்.
<laughs>
அதனால் இப்படி ஒரு கேரக்டர் எப்படி சார் யோசிச்சிங்க, வேறு வழி இல்லையில வாழ்ந்தாகணும்ல. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து மறுபடியும் my perfect husband அப்படின்னு ஒரு டைட்டில் ரோலில் இன்னும் என்னை வச்சு நான் நடிக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ம். எஸ்.
அது ஏன்னா அவ்வளோ ஸ்கோப்பும் இருக்குது ஆக்ட் பண்ணுறதுக்கு.
ம்.
அதனால இப்போ வெப் சீரிஸில் வந்து நான் இப்போ ஒரு 3 வெப் சீரிஸ் நடிக்கிறேன்.
எஸ்.
எல்லாமே வந்து ஒரு ஹீரோ கண்டென்ட் அப்படி இருக்குது.
ம்.
மூணுமே மூணு ரொம்ப வித்தியாசமான கண்டென்ட். இதுக்கும் வேற ஒரு வெப் சீரிஸுக்கும் அடுத்த வெப் சீரிஸுக்கும் சம்பந்தமே இல்லை.
அஃப்கோர்ஸ் அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸுமே வந்து இங்க எல்லாருக்குமே ரொம்பவே அதிகமா காமிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை, I am also very much interested now days web series பண்ணுறதுக்காக.
ஆமா.
மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி கூட ரெடியாக தான் இருக்கும்.
ம். ஓகே. ம்ஹ்ம்.
உங்களுக்கு ப்ராம்ப்டிங் பண்ணால் நாங்கள் நடிச்சிடுவோம்.
ஆஹா! Super. Yes ma'am. Of course. And who's perfect husband அப்படின்னு?
அப்படி கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஹூஸ் பர்ஃபெக்ட்னு, யார் ஹூஸ் ஜென்யூன் கேட்குற மாதிரி, யார் ரொம்ப ஒருத்தனை வந்து ஒருத்தன் ஜட்ஜ் பண்ணவே முடியாது.
ஆ. ஆ.
அதே மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இன் ஹஸ்பண்ட் டே இருக்கிறதுலே நான் மட்டும்தான் நான் குட் ஹஸ்பண்ட் சொல்லவும் முடியாது.
ம். ம்.
யாரும் யாரையுமே ஜட்ஜ் பண்ணவும் முடியாது. இப்படி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்கவும் கூடாது. எனக்கு இப்படி தான் வேணும்னு சொன்னாலும் உங்களுடைய பிராப்தம் எப்படி இருக்கோ அப்படி தான் உங்களுக்கு கணவர் அமைவார்.
ம். ம்.
எனக்கு எப்படி அமைஞ்சிருக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, you are very lucky because அவர் இந்த விஷயத்துக்கு வர்றதில்லை, உங்களோட ப்ரொஃபஷன் நீங்கள் உண்டு, அவரோட பிஸ்னஸ் அவர் இல்லை.
ம். ஆமா. சப்போர்ட்.
அவருக்கு இவர் ஆக்டராக இருக்கும்போது அவரை நிறையா அட்ஜஸ்ட் பண்ணி அண்ணியும் இருந்திருக்காங்க அண்ணியார்.
ம். ம்.
அதனால் ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒரு இது இருக்குது, வே ஆஃப் லிவிங், காஸ்ட்டு இதெல்லாம் இருக்குல்ல.
எஸ்.
அதனால் பர்ஃபெக்டாக நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. அது ரொம்ப ரேர், ஒரு 1000த்தில் ஒன்றோ லட்சத்தில் ஒன்று தான் கிடைக்குமே தவிர எல்லாமே உங்களுக்கு ஃப்ளெக்சபிளாக அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
ம். ம்.
அப்படி ஒரு வேவ்ஸ் மாதிரி தான், கடலோட தண்ணி மாதிரி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு போகணும்.
ஆமா. நீங்க எவ்ளோ ஒரு பெர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட் நினைக்கிறீங்க?
இது வந்து இல்லை, இந்த படத்துக்கு பர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட் வச்சிருக்கிறது வந்து இது ஒரு நக்கலாக தான் வச்சிருக்காரு டைரக்டர்.
ஆமா, ஆமா. சர்காஸ்டிக்கா தான் இருந்தது.
ஏன்னா நீங்கள் இந்த ட்ரைலர் பார்த்தாலே தெரியும்.
ஆமா.
அதனால வந்து அந்த சென்ஸில் தான் my perfect husband வச்சிருக்காரு. பர்ஃபெக்டில் வந்து 2 டீ போட்டிருக்காரு பாருங்க, டபுள் டீ இருக்குது.
ஆமா.
வேணா பர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட் ஆமா அப்படிங்கிறது.
ம். எஸ்.
இது வந்து 1008 பிரச்சனைகள் இருந்தாலும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் செல்லமாத்த கோவிச்சுக்குவாங்க இந்த படத்தில். அதுதான் இந்த கதையினுடைய ஒரு பியூட்டியை.
ம்.
நான் இங்கே வரும்போது பாருங்க, எல்லா வீடும் அப்படியே தெரிச்சிரும்.
ஓ!
ஏன்னா இது வந்து வேற டைரக்டா சார் இங்கே போய் இப்படி எப்படி சார் அப்படிம்பாங்க.
ஓ!
அப்படி கற்பனை கெட்டாத ஒரு பிரச்சனை, ஒரு விஷயம் ஒன்று இருக்கு கிளைமாக்ஸில்.
ம். புரியுது. ஓகே. நீங்க சொல்லும்போதே
எதிர்பார்க்கவே மாட்டாங்க, அப்பவும் திருடனா இருக்கானே அப்படின்றது.
<laughs> ரைட். I love you டூங்க அப்படின்னு முடிச்சிருவீங்களா?
ஆமாம் ஆமாம்
Right. Okay sir. But உங்க காலேஜ் டேஸ்ல அந்த மாதிரிலாம் ப்ளே பாயா இருந்திருப்பீங்களா? இந்த மாதிரி கேர்ள்ஸ் சைட்டிங் அந்த மாதிரிலாம் எந்த மாதிரி இருந்தது சார்?
ஆமாம், அதெல்லாம் இல்லாட்டி அப்புறம் ஹார்மோன் சரியா வேலை செய்யலைன்னு
பட் அந்த காலங்கள் எப்படி சார் இருந்தது? எப்படி ஒரு ப்ளே பாய் நீங்க?
அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ உங்கள் ஏஜுக்கெல்லாம் செல்ஃபோன் இல்லாமல் சைட் அடிக்க தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது சார்.
தெரியாது.
சும்மா மெசேஜ் அனுப்பி ஜாலியா அவ்வளவுதான்.
அப்போ அந்த செல்ஃபோன் இருந்தால் தான் வந்து கடலை போடவே தெரியும் இப்போ இருக்கிறவங்களுக்கு.
ஆமா.
நாங்கள் அப்படி இல்லை, சொந்த கற்பனையில் நாங்களே வண்டி ஓட்டுவோம். இல்லை, ரொம்ப கஷ்டம்.
ரைட்டு.
இல்லை, நான் என்ன சொன்னால் கம்யூனிகேஷன் ரொம்ப கஷ்டம்.
ம்.
அப்புறம் பெரியவங்களுக்கு சொசைட்டிக்கெல்லாம் ரொம்ப பயம்.
ஒரு பொண்ணை லைக் பண்ணுறோம், ஒரு பொண்ணு நம்மளை லைக் பண்ணுது அப்படின்னா பெரிய பிரச்சனை.
ஆ.
நம்ம அதை எக்ஸ்போஸ் பண்ணுறது, பேசுறது, போய் பேசணும்,
ஆ.
சொசைட்டிக்கு பயப்படுவோம் நம்ம ரொம்ப.
பேசுறதுக்கான ஸ்கோப்பே கிடைக்காது.
ஆமா.
ஆ.
அதுவே தூது அனுப்புற மாதிரி ஏதாவது ஒண்ணு ரெண்டு.
ஆமா. அதுவே ரொம்ப சிரமம். இன்னைக்கு
சொசைட்டிக்கு ரொம்ப பயப்படுவோம் நம்ம எல்லாருமே.
ம்.
சொசைட்டிக்கு ரொம்ப அந்த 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 பிரச்சனையெல்லாம் இருக்கும்.
ஆமா, அப்ப டக்குன்னு ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு.
இந்த மாரி வந்து கடுமையா உழைச்சா தான் கடுமையா உழைச்சு தான் காதல் பண்ண முடியும்.
ஆ.
அந்த காலத்துல.
ஆஹா, ரைட்டு, ஓகே. காதல் மன்னனா அப்ப சார் நீங்க?
ஏ
அவ்வளவுதான் இல்லம்மா அப்படின்ட்டீங்க. பட் எஸ், இப்போ இருக்க இந்த ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குல்ல, அது எந்த மாதிரி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? எதர் இது டாக்ஸிக்கா இருக்கு இல்ல நல்ல மாதிரி கொண்டு போறாங்க அப்படின்னு ஒரு ஜெனரல் ஒப்பீனியன்ஸ் இருக்கும்ல, அது என்னவாக இருக்கு? ம்.
இது எல்லா ரிலேஷன்ஷிப்பும் இருக்குமா, டாக்ஸிக்காக தான் ரொம்ப நிறையா இருக்குது.
ம்.
இப்போ வெஞ்சன்ஸ் இருக்குது.
ஆ. ஆமா ஆமா.
யார் உங்களை வந்து நான் காதலித்த பெண்ணு மாங்கல்யமாக நல்ல ஆளை கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு யார் நினைக்கிறாங்க?
ம்.
ரொம்ப லெஸ்ஸாக தான் நினைப்பாங்க.
ம்.
அவளுக்கு திமிரு அப்படின்னு பேக்கில் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவளுக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷனில் அவள் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்.
ம்.
சிலர் கொஞ்சம் சீட்டிங்லேயும் போயிடுறாங்க. அதனால் இது வந்து நிறையா இருக்குது. அதை பற்றி நீங்கள் ஒரு பெரிய தியரி எடுத்து ரெடி பண்ணணும்.
ஐயோ.
அது
ம்.
ஓகே, பட் ஆனா டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சார்?
டாக்ஸிக்னா என்ன? இல்ல நிஜமாவே என்னங்க, நான் கொஞ்சம் இங்கிலீஷ் வீக், அதனால டாக்ஸிக்னா என்ன எனக்கு தெரியல.
ஐயோ. ஒரு மாதிரி ஒரு
இல்ல டாக்ஸிக்கு இங்கிலீஷ்ல தான் ஒரு பொழிப்புரை சொல்லுங்களேன்.
அதான் ஒரு மாதிரி
டாக்ஸிக் மீன்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல.
அது வந்து நம்மளுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கிறது. ஒரு ரிலேஷன்ஷிப் பிடிக்கவே இல்லை, ஆப்போனன்ட்ல வந்து ஒரு மாதிரி சண்டை போட்டே இருக்காங்க, ஒரு மாதிரி கடுப்பாவே
இல்லை, அது
அது எப்படி?
இருக்கு அப்படின்னு.
கூட அந்த வார்த்தை கூட இல்லை.
ஆமா, டாக்ஸிக்னா
ஆ.
டாக்ஸிக் அது வந்து
வந்து ஒரு மாதிரி
இல்ல சில சமயத்துல ஏதோ ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி பழகிட்டு அதை அடிக்கிறது.
நிர்பந்தம், ரொம்ப இல்லை ரொம்ப மனசு நொந்து போற மாதிரி நிர்பந்தம், அந்த மாதிரிலாம் தான்.
ஆமாமா. ஆ. இந்த வசூல் ராஜால கமல் சார் பாட்டு ஒண்ணு வருமே.
ம்.
அந்த மாதிரி தான் இது ஒரு தெய்வீகமான காதல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆ.
இதெல்லாம் நல்லா யோசிச்சு பார்த்தா ஒரு சப்ப மேட்டர் தான்.
நான் ஃபர்ஸ்ட் இல்லை நான்
என்ன அந்த வார்த்தையாவது புரியும் டாக்ஸிக் மாதிரி இப்ப அந்த
ஆமா.
இல்லைங்க, டாக்ஸிக்னா ஒரிஜினலான மீனிங் என்ன தெரியுங்களா?
ஏ
ம்.
நச்சுத்தன்மை,
ஆ,
அப்படியா?
நச்சுத்தன்மையானது.
நச்சரிக்கிறது.
நச்சுனா நொய்யா நொய்யான்னு
நச்சரிக்கிறது இல்லை,
ஆ.
அரிக்கிறதா?
நச்சுத்தன்மைனா பாய்சன், பாய்சன்,
நச்சுத்தன்மைனா பாய்சனு,
வெனமஸா இருக்கிறது.
பாய்சன், பாய்சன், பாய்சனு.
வெனமஸ் வேற. பாருங்க, இது யாருக்குமே விளக்கம் தெரியல டாக்ஸிக். அவங்க பாட்டுக்கு
இல்லை டாக்ஸிக் இல்லை, நீங்க டாக்ஸிக்குன்னு பார்த்தீங்கனால நச்சுத்தன்மை தான், அப்படிதான் வரும்.
டாக்ஸிக்னா வந்து ம்.
ஆனா டாக்ஸிக்
டாக்ஸின்னா
டாக்ஸ்
நச்சுத்தன்மை, டாக்ஸிக் விஷம் வாய்ந்த
டாக்ஸின் என்ன சொல்றது? போதை விஷயம். அந்த
அதான் தெரியாது அது
அந்த மாதிரி விஷத்தன்மையா இருக்கு.
டாக்ஸிக்கும் வெனமஸுக்கும் என்ன வித்தியாசம்?
டாக்ஸிக்கா இருக்குன்னு அந்த மாதிரி.
விஷத்தன்மை, விஷத்தன்மை நீங்க போட்டு பாருங்களேன், கூகுள்ல போட்டு பாருங்க டாக்ஸிக்.
அவர் ஏதோ போட்டோ எடுக்கிற கேமரா.
அவங்களுக்கு தெரியாது, சொல்ல மாட்டாங்க இப்ப அது டாக்ஸிக்கா இருக்குன்னு.
இப்போ வந்து அவங்க என்னுடைய பாய் ஃப்ரெண்டா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு அவன்கிட்ட நச்சுத்தன்மையோட மூவ் பண்றது.
அப்படியா? எனக்கு அந்த
அவனும் ஒரு பாய் ஃப்ரெண்டா இருந்து என்ன கேர்ள் ஃப்ரெண்டா இருந்தா அவன் விஷத்தன்மையோட, அதாவது ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த கடுப்பு இருக்கும், அப்படி சேர்ந்தது எப்படி இருக்கு பாருங்க.
ஒரு டென்ஷன் ஆயிட்டாரு இப்பவே.
இந்த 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 அளவு எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னடா இது காதல், அப்புறம் எதுக்குடா காதல்?
நான் பொதுவா எதுலயும் வந்து அப்செட் ஆக மாட்டேன்.
இல்ல இல்ல எனக்கு என்ன சார்,
எனக்கு வந்து யாருக்கிட்டையும் எதிர்பார்ப்பு வச்சுக்க மாட்டேன்.
ஆமா,
யாரு மேலேயும் நம்பிக்கையும் வச்சுக்க மாட்டேன். ஒன்றும் ஜஸ்ட் லைஃப், ஜஸ்ட் அப்படியே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறேன்.
ஆனா நிறைய சினிமாவில் டைவர்ஸி ஆகுது இல்லை, அதுக்குள்ள ரீசன் நான் கண்டுபிடிச்சேன் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் ரொம்ப பீக்கில் இருப்பாங்க, ஒருத்தர் வீட்டில் இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஒருத்தர் வீட்டில் இருக்கும்போது அவங்க பீக்கில் இருக்கும்போது கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்கும்போது என்ன செய்யணும், திருப்பியும் வந்து இவங்க பீக்கில் இருக்கும்போது இவங்கள்ட்ட இருக்க பாசம் குறையும், அதுலேயே வந்து ஒரு இன்செக்யூர்ட் ஆகிடும்.
ஆமா. ம்.
ஒருத்தர் பாசிட்டிவாக இருந்து ஒருத்தர் ப்ளஸ்ஸாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாதான். பழைய எம்என் ராஜம்மா
2 பேரும் கீழே விழுந்தா பிச்சை எடுக்கணும்.
அதனாலதான் அப்ப கட்டிக்க கூடாது.
அது சேர்ந்து
அதுதான்.
அப்ப எனக்கு அந்த மாதிரி ஒரு குரூரமான புத்தி எனக்கு இல்லை.
எடுக்கும்.
அதனால தான் டாக்ஸிக்ங்கிற வேர்டுக்கு கூட எனக்கு அர்த்தம் தெரியல. அப்படி வச்சுக்கலாமா?
அச்சச்சோ!
இப்ப
அடடடா!
ஆ.
என்ன என்ன மனசு பாருங்க, என் சின்ன பதாஸ்க்கு என்ன மனசு பாருங்க, என்ன மனசு பாருங்க அப்படின்றது.
ஓகே சார், ஓகே சார். பின்றாரு சார். பின்றாரே பின்றாரே. மேரேஜ் அண்ட் டைவர்ஸ் எப்படி நீங்க பாக்குறீங்க இப்ப இருக்க சொசைட்டில?
இதெல்லாம் ஒரு சொசைட்டி ஏற்படுத்தின விஷயம் தாங்க. இந்த கல்யாணம், விவாகரத்து ரெண்டுமே வந்து சொசைட்டி சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்.
அது ஒரு இயற்கையான விஷயம் இல்லை. காதல் என்பது இயற்கையானது, கல்யாணம் என்பது செயற்கையானது.
ம்.
காதல் என்பது ஒரு ஆறு, கல்யாணங்கிறது ஒரு டேம்.
ஆ. ஐயோப்பா!
அந்த அந்த அதுக்கு மேலே அதில் ஒன்றுமே இல்லை. அது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் இல்லையா?
ம்.
அது இயற்கையானது இல்லைல்ல. அதனால வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துட்டாலே போதும். அந்த ஈருடல் ஓர் உயிர்ங்கிற கப்சாவியெல்லாம் விட்டுட்டு ஈருடல் ஈருயிர்.
அந்த மாதிரி இந்த
இந்த ஆமாம், அன்பு அக்கறைங்கிற பேரில் அடுத்தவங்களை மேலே ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. இந்த name of concern, everybody is trying slavery
ம். ம். ஆமா.
towards என்ன கரெக்டாக மற்றவங்க மேலே வந்து ஒரு ஸ்லேவரி தான் ட்ரை பண்ணுறோம்.
correct.
ம்.
ஒரு புருஷன் பொண்டாட்டி மேலே, பொண்டாட்டி புருஷன் மேலே அன்பு, அரவணைப்பு, அக்கறை அப்படிங்கிற பேரில் அடிமைத்தனத்தை தான் முயற்சி பண்ணுறோம்.
ரொம்ப பொசசிவ் இருக்கக்கூடாது. ரொம்ப பொசசிவ் இருக்கக்கூடாது,
அது
ம்.
ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ண, ரொம்ப ஓவர் கேர் இருக்கக்கூடாது.
ஓவர் கேரிங் இருக்கக்கூடாது. ம்.
ரொம்ப பர்சனல் விஷயம், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துடணும், நம்மளுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துடணும், அவ்வளோதான்.
ம். நைஸ். எஸ் சார், கவிதையவே கடகடன்னு சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன் அத.
கவிதையா?
ஆமா, நடுவுல என்னென்னமோ சொன்னீங்களே சார், பயங்கரமா இருந்தது. ஆமா, அவருக்கே தெரியல,
அப்படியா? தெரியல.
ஆட்டோமேட்டிக்காக வந்து போச்சு, ஆட்டோமேட்டிக்காக வந்து போச்சு அது.
ஆட்டோமேட்டிக்கா வருது அது. ஆமா ஆமா, காதல் மன்னன் தான் சும்மா சொல்றாரு. பட் எஸ், இப்போ லாஸ்டா வந்து இந்த கேள்வி நான் கேட்டே ஆகணும். நீங்க பிக் பாஸ்ல இருந்தனால கமல் சார் வேற வெளியே வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்த ஹோஸ்ட் யாரா இருக்க போறாங்கன்றதுக்கு முன்னாடி அவரை எவ்வளவு மிஸ் பண்ணுவோம் இந்த சீசன் அப்படின்றது மட்டும் ப்ளீஸ்.
இல்லைங்க, அதாவது எதுவுமே புதுசாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஈவன் குக் வித் கோமாளியில் ஃபஸ்ட் எபிசோட்ஸ் நாங்கள் பண்ணோம்.
ம். ஆ.
அது வந்து அடுத்து என்ன வரும் என்ன வரும்னு சொல்கிற அந்த கான்செப்டோட ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்.
ம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டாவதுக்கு அப்புறம் தேர்ட் ஃபோர்த் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டீரியோ டைப் ஆகும்போது இவர் பண்ணுற ஜட்ஜ்மெண்ட்டு இது கரெக்ட் இல்லை, அது சரியில்லைன்னு இப்படி எப்போதுமே குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இந்த டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளை எப்போவுமே கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
அதனால இப்போ கமல் சார் தவிர்த்து வேறு யார் வந்தாலும் அவர் மாதிரி பண்ணலன்னுவாங்க. ஆனால் அவர் இருந்துட்டே லாஸ்ட் இதுக்கு என்ன சொன்னாங்க, ஜட்ஜ்மெண்ட் லாங்காக கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதனால எது உண்மை எது பொய்ன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு டைம் நல்லா இருக்கா, தலையெழுத்து நல்லா இருக்கா, பெரிய டாப்பில் போயிட்டே இருப்பீங்க. ஷாருக் கான் பண்ண ப்ரோக்ராமும் பிடிக்கும், சல்மான் கான் பண்ணுற ப்ரோக்ராம்ஸும் பிடிக்கும், அமிதாப் பச்சனில் பிக் பியில் பண்ண ப்ரோக்ராம்ஸும் பிடிக்குது.
எஸ். ம்.
அதனால டிபெண்ட்ஸ் ஆன் the இதுதான். இவங்க இவங்கன்னு யாரையுமே கம்பேர் பண்ணுவாங்க. சத்யராஜ் சாருக்கு ஒரே சத்யராஜ், ஒரே கமல்ஹாசன், ஒரே ரஜினிகாந்த், ஒரே எம்ஜிஆர், ஒரே சிவாஜி கணேசன்.
ஆ.
ஆமாம், ஒரே ரேகா, நார்த்தில் ஒரு ரேகா, சவுத்தில் ரேகா.
வேற லெவல். ஏன்னா அந்த கேள்வி ஏன் கேட்டேன்னா, சத்யராஜ் சார் தான் ஹோஸ்ட் பண்ண போறாங்கன்னு ஒரு ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு.
இப்போ வேற ஒரு இதுலையும் கூட கேட்டேன், எனக்கு தெரியலையே. என்கிட்ட யாரு
ஆமா, அப்படி சொல்லிட்டு இருக்காங்க சார், நீங்க தான் பர்ஃபெக்ட்டா அப்படி ஹோஸ்ட் பண்ணுவீங்க, தட்டி கேட்பீங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓஹோ, என்கிட்ட எனக்கு தெரியல. நீங்கள் சொல்கிறது
நீங்க எனக்கே தெரியலையேமா அப்படின்றீங்க.
எனக்கே தெரியல. இது ஒரு நியூஸ் தான். சம்டைம்ஸ் என்னை பற்றி ஏதாச்சும் ஒரு நியூஸ் இப்படி கிளம்பிடுது. திடீர்னு வந்து இவர் மோடியா நடிக்க போறாருன்னு கிளப்பிட்டாங்க.
ஆமா, அதேதான்.
எல்லாரும் வந்து சார் மோடியா நடிக்க போறேன், மோடியா நடிக்க போறேன்.
அதில் ஹார்ட் ஆஃப் the டாபிக்லேயே இருந்துட்டு இருக்கீங்க நீங்கள் ஃபுல்லாக.
ஆமாம், ட்ரெண்டிங்லேயே இருந்துருக்கு, நல்லா தான்.
அதான் எப்பவுமே ஒரு ட்ரெண்டிங்லயே இருக்கீங்க.
நல்லது தான்.
ஆமாம் ஆமாம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி, okay, yes, thank you so much for spending your time with us. It was
Okay okay
Yes,
amazing. ரெண்டு பேருமே பியூட்டிஃபுல்லான ஒரு பாண்டிங்கோட பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க. கண்டிப்பாக அது வந்து இந்த வெப் சீரிஸ்லையும் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you so much. Thank you.
okay.
thank you, thank you so much.